Welcome Tamil stocks friends. September 10ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். புதிதாக ஐபிஓவில் வந்த விக்ரம் சோலார் முதலாம் காலாண்டு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இவங்க பங்குச்சந்தையில் லிஸ்டான பிறகு வெளியிடுற முதல் முடிவு இதுதான். முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்ப்போம். ஒருங்கிணைந்த நிகர லாபம் சென்ற ஆண்டு 22 கோடியாக இருக்குது. இந்த ஆண்டு 133 கோடி, 483% அதிகரிச்சிருக்குங்க. மிகப்பெரிய லாபம்ங்க. அருமையான ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வருவாய் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 79 கோடி, இந்த ஆண்டு 133 கோடி, 80% உயர்ந்திருக்கு. நல்லா மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாக் வந்து அப்பர் சர்க்கியூட் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீண்ட காலத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். நேற்று கூட பேசியிருந்தோம். ஐபிஓ பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம். இது நல்ல ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள நிறுவனம். லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. விற்றுட்டு வாங்காதீங்க, எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால் இதை கன்சிடர் பண்ணியிருக்கிறவங்க, வச்சுருக்கிறவங்க ஸ்டாக்கை லாங் டேர்முக்கு வச்சுட்டு மறந்துட்டு விட்டுருங்க. இறங்குறது ஏறுறதெல்லாம் வாட்ச் பண்ணாதீங்க. அதே சமயம் புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு தொடர்ந்து பண்ணியிருந்தீங்கன்னா நல்லது. அப்படி பண்ணலைன்னா கொஞ்சம் டிப்பானா பண்ணுங்கள். ஆனால் டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறவு. ஏன்னா ரிசல்ட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு வேளை இறங்குனா பயன்படுத்திக்கிட்டு வாங்கி வச்சுக்கோங்க லாங் டேர்முக்கு. நல்ல நிறுவனம், அருமையான நிறுவனம். எஸ் பேங்கோட வங்கி பங்குகளை வாங்குவதற்கு முன்னதாக ஜப்பான் நாட்டுடைய சுமிட்டோமோ மிட்சுய் பேங்க் வந்து கோடாக் வங்கியில் உள்ள 1.65% பங்குகளை 1880 ரூபான்ற விலையில் சுமார் 6166 கோடி ரூபாய்க்கு பிளாக் டீலம் மூலமாக விற்க திட்டமிட்டிருக்கிறாங்கன்னு CNBC தகவல் வெளியிட்டிருக்கு. அதன் பிறகு ஜப்பான் வங்கியோட எஸ் பேங்குடைய 25% பங்குகளை 14,000 கோடிக்கு வாங்குறதுக்கு ஏற்கனவே ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்கன்றதும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது வந்து கோடாக் மஹிந்திரா பேங்குக்கு வந்து நெகட்டிவ் நியூஸாக பார்க்கலாம். ஏன்னா கோடாக் மஹிந்திரா பேங்குடைய 1.65% பங்குகளை விற்கிறாங்க. மிகப்பெரிய டீல், பிளாக் டீலு அப்படிங்கும் போது 1880 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஆனால் எஸ் பேங்கோட பங்கை வந்து வாங்க போகிறாங்க. அதனால் எஸ் பேங்கில் 14,000 கோடி ரூபாய்க்கு பங்கு வாங்க போகிறாங்க. 25% பங்குகளை வாங்குறாங்க போது இது பெரிய பாசிட்டிவ் நியூஸாக எஸ் பேங்க்கு பார்க்கலாம். கோடாக் மஹிந்திரா பேங்க்கு நெகட்டிவ் நியூஸாக தான் பார்க்க முடியும். இந்த ரெண்டு நிறுவனங்களையும் நீங்கள் மார்க்கெட்டில் இன்றைக்கி கவனிக்கலாம் வச்சுருக்கிறவங்க. சன்ஃபார்மா நிறுவனத்துக்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் FDA தற்போதைய உற்பத்தி நடவடிக்கைக்கு முழுமையாக இணங்கவில்லைன்னு சொல்லி OAI என வகைப்படுத்தியிருக்காங்க. அதாவது மருந்து மற்றும் தரநிலைகள் CGMP முழுமையாக கடைபிடிக்கும் வரை அமெரிக்க ஏற்றுமதிகளை FDA நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இது வந்து சன்ஃபார்மாவுக்கு நெகட்டிவ் நியூஸாக நம்ம பார்க்கலாம். ICICI Prudential life insurance company தனியார் பங்கு விற்பனை அடிப்படையில் ஃபண்ட்ரைசிங் பண்ண போகிறாங்க. நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ் வழியாக மாற்ற முடியாத கடன் பத்திரங்கள் மூலமாக 1 அல்லது 2 தவணைகளில் நிதி திரட்டுறதுக்கு பரிசீலனை செய்ய செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவங்களோட ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறாங்க. இது ஐசிஐசிஐ ப்ரூடென்சியல் பற்றிய முக்கியமான தகவல். பஜாஜ் ஆட்டோ வெளியிட்டுள்ள ஒரு சந்தோஷமான செய்தியை பார்க்கலாம். டாடா மோட்டார் மற்றும் டிவிஎஸ் மோட்டார், மஹிந்திரா இந்த நிறுவனங்கள் வரிசையில் பஜாஜ் ஆட்டோ வந்து GST 2.0 வரி குறைப்பு உடைய முழு பயனையும் வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கப் போவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இரு சக்கர வாகனங்களுக்கு 20,000 ரூபா வரைக்கும் குறைய போகுது. அப்புறம் 3 சக்கர வாகனங்கள் ஆட்டோக்களுக்கு 24,000 ரூபா வரைக்கும் விலை குறைய போகுதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 22க்கு பிறகு இந்த ஆட்டோ, டூ வீலரு இதெல்லாம் வாங்குறவங்க இந்த பஜாஜ் ஆட்டோ சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பஜாஜ் ஆட்டோவுக்கு இது ரொம்ப பாசிட்டிவான நியூஸாக பார்க்கலாம். செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 314 புள்ளி அதிகரித்து 81,101 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 95 புள்ளி அதிகரித்து 24,868 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 29 புள்ளி அதிகரித்து 54,216 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 2050 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் முதல் முறையாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க. இது இன்ஃபோசிஸோட பைபேக்குக்காக பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இருந்தாலும் வந்து இது பாசிட்டிவான நியூஸ் தான். ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டியது. ரொம்ப நாளாக அவங்க பை பண்ணவே இல்லை, செல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க பல பலாயிரம் கோடிக்கு. இப்போ முதல் முறையாக பை பண்ணியிருக்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கப்படுது. அப்புறம் வந்து உள்நாட்டு முதலீட்டாளர்களும் பை தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்மியாக பை பண்ணியிருக்காங்க. அவங்க அதிகமாக பை பண்ணவும் இவங்க பை பண்ணுறதை குறைச்சிக்கிட்டாங்க. 83 கோடிக்கு மட்டும்தான் பை பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 2050 கோடி ரூபாய்க்கு நேற்று செவ்வாய்க்கிழமை பை பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 45 புள்ளி இறங்கி 24,918 வர்த்தகமாயிட்டிருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 17 பைசா அதிகரித்து, 17 புள்ளி அதிகரித்து 88.10 பைசாவாக இருக்குது. Gold 10 gram pure gold MCX gold மிகப்பெரிய ஏற்றம், தொடர்ந்து மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திச்சுக்கிட்டு வருது. எப்போ இறங்க போகுதுன்றதை நம்ம கவனிக்கணும். 573 ரூபா அதிகரிச்சிருக்கு. 1,09,091 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு கிராம் 10,900 ரூபா வந்துருச்சு. 10,900 ரூபா, 11,000 ரூபாயை தொடப்போகுது ஒரு கிராம் பியூர் கோல்டு 24 கேரட்டு சுத்த தங்கம். சில்வர் வந்து ஒரு கிலோ 1,24,616, 955 ரூபா இறங்கியிருக்கு. ஒரு கிலோ பியூர் சில்வர் 1,24,616 ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலையை பார்ப்போம். அதாவது பொதுமக்கள் போய் கடையில் வாங்கக்கூடிய ஆபரண தங்கத்தோட இன்றைய விலை நிலவரம். ஒரு கிராம் GST சேர்க்காம 10,150 ரூபா போயிடுச்சு. 90 ரூபா ஏறி இருக்குது. நேற்று 9,060 என்னமோ பார்த்தோம், 960. இன்றைக்கி 10,150 ரூபா ஒரு கிராம். 22 916 22 கேரட்டு ஆபரண தங்கம் நம்ம போட்டுக்கிறதுக்கான நகை ஒரு கிராம் 10,150 ரூபா சென்னையோட விலை, ஜிஎஸ்டி சேர்க்காம. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ போய் வாங்குறதுல எந்த பலனும் இல்லை. என்னுடைய சொந்த கருத்து, கொஞ்சம் பொறுக்கலாம் அப்படிங்கிறது. ஆப்பிள் நிறுவனத்துடைய பலரும் எதிர்பார்த்த I PHONE 17 PRO மற்றும் I PHONE 17 PRO maths மற்றும் A19 Pro chipset, அப்புறம் iOS 26ஐயும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஐஃபோனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்புறம் விலை விவரங்கள்லாம் இப்போ பார்க்கலாம். சிறப்பு அம்சங்களை பொறுத்தவரையில் ஐஃபோன் ப்ரோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் ரொம்ப சிறப்பு அம்சத்தை கொண்டு வந்திருக்காங்க. 256 ஜிபியிலேருந்து, அதாவது ஐஃபோன் ப்ரோ 17இல் 256 ஜிபியில் தொடங்கி 1 டிபி வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் நீடிக்குது. முதல் முறையாக 2 டிபி ஸ்டோரேஜையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சிறப்பு அம்சமாக நம்ம பார்க்கலாம். வண்ணங்களை பொறுத்தவரையில் 3 வண்ணங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஆரஞ்சு கலரு ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாக டல்லாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு மைல்டான ஆரஞ்சு கலரை கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இரண்டாவது சில்வர் கலரு, எப்போவுமே இருக்கிற மாதிரி பொதுவான லைட் சில்வரில் கொண்டு வந்திருக்காங்க. மூணாவதாக பார்த்தோம்னா டீப் ப்ளூ கலரு, அதாவது நம்ம பிளாக் கலரு டார்க் கலர் விரும்புகிறவங்க அந்த பிளாக் கலரை விரும்பாதவங்களுக்காக மாற்றாக இதை சொல்லலாம். அந்த டீப் ப்ளூ டார்க் ப்ளூ கலரில் ரொம்ப ஷைனிங்காக அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த 3 கலர்களுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டிஸ்பிளே பார்க்கும்போது 6.3 இன்ச்சு இருந்து 6.9 இன்ச்சு, 6.3லேருந்து 6.9 வரைக்கும் 2 அளவுகளில் வெளியிட்டிருக்காங்க. சூப்பர் ரெத்தினா XDR OLED, அதாவது வெளிப்புற வெளிச்சத்தை அதிகப்படுத்துறதுக்காக முதல்ல 200 நிட்ஸில் இப்போ 2000 நிட்ஸில் இப்போ 3000 நிட்ஸை அதிகரிச்சிருக்காங்க. வெளிப்புற வெளிச்சத்தை அதிகப்படுத்துறதுக்காக OLED டிஸ்பிளேயில். இதெல்லாம் சிறப்பு அம்சங்களாக நம்ம பார்க்கலாம். டிஸ்பிளே பாதுகாப்பிற்காக முன்புறம் மற்றும் பின்புறம் 2 பக்கத்திலும் செராமிக் சீல்டு 2 பயன்படுத்தியிருக்காங்க கோட்டிங்கை. இது வந்து 3 மடங்கு கீறல் விழுவதிலிருந்தும் 4 மடங்கு விரிசல் ஏற்படுவதிலிருந்தும் பாதுகாக்கிறதுன்னு சொல்லி ஐஃபோன் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐஃபோன் ப்ரோ மேக்ஸ் 17ஓட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தா, இதுவரைக்கும் எந்த ஐஃபோனில் இல்லாத அளவுக்கு பேட்டரி லைஃப்பை கொண்டு வந்திருக்காங்க. நீண்ட ஆயுளை கொண்டதாக இது இருக்குது. இதுதான் இதோட சிறப்பு அம்சமாக பார்க்கலாம். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாடல்கள்லையும் சார்ஜிங் திறனை மேம்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஐஃபோனில் இருக்க பெரிய ப்ராப்ளமே சார்ஜிங் கிடைக்க மாட்டேங்குதுங்க தான், சார்ஜ் நிற்க மாட்டேங்குதுன்னு. இப்போ அதை வந்து நல்லா மேம்படுத்தியிருக்காங்க. 20 நிமிஷத்தில் 50% திறனை வந்து அடைஞ்சிரும் சார்ஜிங் கெப்பாசிட்டியை. அதே சமயத்தில் 2 மாடல்களில் 48 மெகா பிக்சல் ஃபியூசன் கேமராக்கள் இருக்குது.
டெலிஃபோட்டோ கேமரா வந்து முன்பை விட 56% பெரிய சென்சாரை கொண்டதாக அமைச்சிருக்காங்க. இது வந்து அடுத்த தலைமுறைக்கான வடிவமைப்பாக இருக்குது. ப்ரோ மேக்ஸ் 8X வந்து ஆப்பிள் ஜூமை வழங்குது. 8X bro maths வந்து 8X apple ஜூமை வழங்குது. இதெல்லாம் இதோட சிறப்பு அம்சமாக நம்ம பார்க்கலாம். பேட்டரி லைஃப்பை நல்லா அதிகப்படுத்தியிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி 2 TB வரைக்கும் கொண்டு போயிருக்கிறது இது வரைக்கும் ஐஃபோன்லேயே இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பு அம்சம். ஏர்பாட் பிரியர்களுக்காக ஏர்பாட் ப்ரோ 3 வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய சிறப்பு அம்சங்களை பார்ப்போம். ஆப்பிள் ஏர்பாட்களை பொறுத்த வரைக்கும் சுகாதார தயாரிப்புகளாக மாற்றிக்கிட்டு வர்றாங்க. இதில் வந்து நேரடி மொழிபெயர்ப்பு, அப்புறம் இதய துடிப்பை கண்காணிக்கக்கூடிய வசதியை கொண்டு வந்திருக்காங்க. அது மிகவும் முக்கியமானது. அப்புறம் வந்து கலோரிகளை வந்து அளவிடுறதுக்கும் இதில் வசதி செஞ்சுருக்கிறாங்க. இரைச்சலை நல்லா குறைச்சிருக்கிறாங்க. அதே சமயம் காதுகளில் பொருந்தக்கூடிய வடிவமைப்பை கொண்டது இதோட சிறப்பு அம்சமாக பார்க்கலாம். டெக்னாலஜியோடு சேர்த்து சுகாதாரத்திலையும் கவனம் செலுத்திட்டு வர்றது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா இருக்குது. இது வந்து நம்ம வந்து இது நல்லா மேம்படுத்தியிருக்காங்க. இதை வந்து நம்ம இதய துடிப்பை கண்காணிக்கிறதெல்லாம் ஒரு சிறந்த சிறப்பு அம்சமாக கருதலாம். கலோரிகளையும் கண்காணிக்கிற வசதி, உடற்பயிற்சியின் போது கலோரிகளையும் அதோட மாற்றங்களையும் கண்காணிக்கக்கூடிய வசதியும் கொண்டு வந்தது ரொம்ப சிறப்பம்சமாக இந்த ஏர்பாட் 3யில் பார்க்கலாம். ஐஃபோனுடைய இந்தியாவோடைய விலை விவரம் பார்ப்போம். புதிதாக வெளியிட்டிருக்க I PHONE 17 17 PRO எல்லாத்தோடைய விலையும் பார்க்கலாம். I PHONE 17 வந்து 256 GB இந்திய விலை வந்து 82,900 ரூபா. 512 GB பார்த்தோம்னா 1,02,900 ரூபாயா இருக்குது. ஐஃபோன் ஏர் 256 GB 1,19,900 ரூபா விலை நிர்ணயிச்சிருக்காங்க. 512 ஜிபியை பொறுத்த வரைக்கும் 1,39,900 ரூபா விலையும், 1 TB storage model வந்து 1,59,900 ரூபா. இதெல்லாம் ஐஃபோன் 17ஓடது. I PHONE 17 ப்ரோவோட விலை பார்க்கலாம். 256 GB 1,34,900. 512 GB விலை வந்து 1,54,900. 1 TB storage model 1,74,900 ரூபா விலையிலையும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து ஐஃபோன் ப்ரோ மேக்ஸோட விலையை பார்க்கலாம். I PHON 17 PRO மேக்ஸோட விலை 256 GB 1,49,900 ரூபா, 1.5 லட்ச ரூபா. 512 GB 1,69,900 ரூபா. 1 TB 1,89,900 ரூபா. இது வந்து I PHON 17 PRO மேக்ஸோட விலை நிர்ணயிச்சிருக்காங்க, இந்தியாவோட விலை. I PHON 17 PRO மேக்ஸில் முதல் முறையாக 2 TB storage இது வரைக்கும் எந்த ஐஃபோன்லையும் கொண்டு வரல. அதை கெப்பாசிட்டி, ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதோட விலையை பார்ப்போம். 2,29,900 ரூபா, 2 TB storage. இது அதிகபட்ச விலை. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.